காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியங்களில் உள்ள ஊராட்சிகளில் செயல்பட்டு வரும் உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு பள்ளி கல்வித்துறை மூலம் ரூபாய் 21.86 கோடி மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் மற்றும் ஆய்வக கட்டிடம் கட்டும் பணிகளுக்கு குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் அடிக்கல் நாட்டி பணியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை, குன்றத்தூர் வடக்கு ஒன்றியம் செயலாளர் வந்தே மாதரம், குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சிவ சண்முக சுந்தரம், முதன்மை கல்வி அலுவலர் வெற்றிச்செல்வி, கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர், ஒன்றிய கவுன்சிலர் தா. அன்பழகன், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
सर्वेश्वराभ्यां नमः। सर्वपादायाः श्री श्री सर्वस्वरूपिणी सर्ववन्द्रोदस्ति सर्वपाद। ஒரு விஷயம் சார். ஓம் சர்வேஸ்வராभ्यां नमः। सर्वपादायाः श्री श्री सर्वस्वरूपिणी सर्ववन्द्रोदस्ति सर्वपाद।
பார்த்து ஊதுபத்தி காலில் சுற்ற போகுது.
பள்ளி கல்வித்துறையின் மூலமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க நபார்டு திட்டத்தின் கீழ் ஐயப்பந்தாங்கல், கோவூர், குன்றத்தூர், ஜமீன் தண்டலம், கொளப்பாக்கம் ஆகிய அரசினர் மேல்நிலைப் பள்ளிகளிலும், மாடம்பாக்கம், நல்லூர், காற்றம்பாக்கம், மாங்காடு, ஆகிய அரசினர் உயர்நிலைப் பள்ளியிலும் என 10 பள்ளிகளில் 84 வகுப்பறைகள் கொண்ட 3 அறிவியல் ஆய்வகமும் உள்பட 21 கோடியே 86 லட்சம் ரூபாய் மதிப்பில் இன்றைக்கு கோவூரில் அவ்வளோ கட்டணங்கள் 10 பள்ளிகளுக்கும் அந்த கட்டடங்கள் கட்டுவதற்காக இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த கல்வெட்டெல்லாம் திறந்து வைத்திருக்கிறோம். இந்த இனிய நிகழ்ச்சியில நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவரும் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினருமான என்னுடைய அன்பு சகோதரர் செல்வப்பெருந்தகை அவர்களும், நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், இந்த 10 ஊராட்சிகளில் இருக்கிற உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில பொறுப்பேற்றதுக்கு பிறகு பேராசிரியர் அன்பழகனார் கல்வி மேம்பாட்டு நிதி திட்டம், நபார்டு திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு எவ்வளவு மாணவர்கள் இருக்கிறார்களோ அந்த மாணவர்களுக்கு ஏற்றவாறு அந்த எண்ணிக்கை அடிப்படையில் பள்ளி கட்டடங்கள் கட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டு இன்றைக்கு எல்லா பகுதிகளிலும் போதிய அளவிற்கு இன்றைக்கு வகுப்பறைகள் கட்டுகிற பள்ளிகள் கட்டடங்கள் கட்டுகிற பணியை நம்முடைய அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த பகுதியில் இருக்கிற மக்களின் கோரிக்கை ஏற்று நம்முடைய முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றதுக்கு பிறகு ஏற்கனவே போன ஒரு 4 மாதத்துக்கு முன்பாக ஒரு 20 கோடி 21 கோடி ரூபாயில ஒரு 10 கட்டடங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆன்லைன் காணொலி காட்சியின் மூலமாக திறந்து வைக்கப்பட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு இந்த பணியை நாங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். இந்த ஆண்டுக்குள் இந்த கட்டடங்கள் முடிக்கப்பட்டு மாணவ செல்வங்களுக்கு அது பயன்பெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.